மாரியம்மனாகத்தானே மக்களுக்கு காவதிவாக இருக்கின்றார் அன்னை உமையவள்.
ஆமா.
இதோ பூமாதேவியாகப்பட்டவள் பூமி பாரம் தாங்க முடியவில்லை.
ஆஹா. தாங்க முடியவில்லை.
பூமி பாரம் தாங்க முடியவில்லை சொன்ன ஒரு காலத்திலே மார்க்கண்டேயன் என்று சொல்லக்கூடிய ஒரு பிள்ளை பிறந்தார்.
என்ன காரணம் தாங்க முடியவில்லை? ஆமா.
இந்த அம்மாவோட கதையெல்லாம் கேளுங்க, சத்தம் போடாங்க.
ஆஹா.
மார்க்கண்டேயன் ஒரு தம்பதிகள் கணவன் மனைவி இருவரும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றார்.
ஆஹா. இருக்கின்றார்.
சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார்.
ஆஹா.
ஐயா, எங்களுக்கு குழந்தை வர வேண்டும் என்று தவம் இருந்தார்.
ஆமா.
அப்பொழுது சிவன் அந்த தவத்திற்கு இறங்கி வந்தார்.
ஆஹா.
தவத்திற்கு இறங்கி வந்து என்ன வரம் என்று கேட்டார்.
ஆமா.
குழந்தை பாக்கியம் வேண்டும், நல்ல ஞானத்தோடு கல்வியோடு அறிவோடு அழகோடு உள்ள பிள்ளை வேண்டுமா, இல்ல கல்வி அறிவு இல்லாமல் அழகில்லாமல் பாலகன் வேண்டுமா?
ஆஹா. ஆ. ஆ. ஆமா.
அழகோடு பிள்ளை பிறந்தால் அவன் 16 வயது வரை தான் இருப்பான்.
ஆஹா. ஆமா.
அதற்கு மேல் அவன் மரணம் அடைந்து விடுவான்.
மரணம் அடைந்து விடுவான்.
இல்லை இதெல்லாம் இல்லாம இருந்தா 100 வயசு வரைக்கும் ஆயுசு உண்டு சொன்னார்.
160. ஆஹா. ஆமாம்.
அழகில்லாமல் அறிவில்லாமல் ஞானம் இல்லாமல் ஒரு பிள்ளை இருக்க வேண்டாம்.
அப்படியோட பிள்ளையே தேவையில்லை.
ஒரு நாள் இருந்தாலும் எங்களுக்கு அழகோடு அறிவோடு உள்ள பிள்ளை வேண்டும் கேட்டார்.
ஆமா ஆமா ஆமா.
அவருக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தார்.
ஆஹா.
குழந்தை பிறந்தது.
ஆ.
அவனுக்கு பெயர் மார்க்கண்டேயன் என்று தானே பெயர் வைத்தார்.
ஆமாம்.
மார்க்கண்டேயன் என்று பெயரை வைத்து அது அவனை வளர்த்து வருகின்றார்.
ஆஹா.
16 வயசு ஆகி போச்சு.
ஆமா.
அப்பொழுது அவனுடைய விதி முடிகின்றது.
ஆ.
யமதர்மன் பாசக்கயிறு எடுத்துக்கிட்டு அந்த பிள்ளையை பிடிக்க போறான்.
ஆமாம். ஆஹா.
அப்படி செல்லக்கூடிய வேளையிலே பார்த்தா யமன் சாவரவங்களுக்கு யமன் கண்ணுக்கு தெரியும், மத்தவங்களுக்கு தெரியாது.
ஆ. ஆ. கண்டிப்பாக தெரியாது.
அந்த இறக்கக்கூடிய பிள்ளை யமனை பார்த்துட்டான்.
ஆஹா.
அவன் சிவபக்தியிலே மிகுந்த பக்தி.
ஆமா.
சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆஹா.
யமனை பார்த்துட்டான்.
ஆ.
பார்த்த உடனே சிவலிங்கத்தை ஓடி கட்டிப்பிடிச்சான்.
ஆஹா. கட்டிப்பிடித்தார்.
இந்த காலம் நேரம் தவறிவிட்டால் அவன் உயிரை பிடிக்க முடியாதுன்னு பாசக்கயிறு எடுத்து போடுறார்.
முடியாதுன்னு. ஆமா.
இந்த பிள்ளை கூட சேர்ந்து சிவலிங்கத்துக்கும் பாசக்கயிறு விழுந்து போகுது.
ஆமா.
அந்த சுருக்கு விழுந்த உடனே சிவபெருமானாச்சு சும்மா இருப்பாரா?
ஆஹா. இருக்க மாட்டார்.
விஸ்வரூபம் எடுத்தார்.
ஆமா.
நெட்டுக்கண்ணை திறந்தார்.
ஆஹா.
யமதர்மனை உதைத்து பூமியில தள்ளி நெட்டுக்கண்ணால் பார்த்தார்.
ஆஹா.
அக்கினி சுவாலைப்பட்டு யமதர்மன் இறந்து விட்டார்.
பசுமா பற்றி எரிந்தார்.
மீண்டும் தேவர்கள் எல்லாம் ஓடி வந்தார்.
ஆஹா.
ஆண்டவனே சிவபெருமானே, அவனுடைய தொழில் உயிர்களை பிடிப்பது.
ஆ. ஆமா. பிடிப்பது.
நாளைக்கு கணக்கு தவறி போச்சுன்னா நீங்க தான் அவனுக்கு தண்டனை கொடுக்க போறீங்க.
ஆமா.
அவனை மன்னித்து கொள்ள வேண்டும்.
ஆஹா.
உங்கள் மீது பாசக்கறி போட்ட தவறுதான் என்று எல்லோரும் ஆண்டவனை வேண்டினார்கள்.
ஆமா.
மீண்டும் அவருக்கு உயிர் கொடுத்தார்.
ஆஹா.
ஒரு நொடியில எத்தனை கோடி குழந்தைகள் பிறக்கின்றது, எத்தனை உயிர் போகுதுன்னு கணக்கிட முடியாது.
ஆ. ஆமா. முடியாது.
அந்த யமதர்மனாகப்பட்டவன் இறந்த நேரத்திலே நிறைய குழந்தைகள் பிறந்து விட்டது.
இறந்த நேரத்திலே
எடுக்கக்கூடிய உயிர் அப்படி நின்று விட்டது, ஸ்தம்பித்து விட்டு விட்டது.
அப்படியே நிற்கின்றது, ஆமா.
அந்த கால நேரம் மாறிவிட்டது. யமனால் பிடிக்க முடியவில்லை.
பிடிக்க முடியவில்லை.
அப்பொழுது பூமாதேவி பாரம் தாங்க முடியாமல் அழுகின்றார்.
ஆமாம்.
யாரக?
ஆ.
பகவான் நாராயணத்தில் அழுகின்றார்.
நாராயண இடத்தில்.
அம்மா, இந்த பூமி பாரத்தை இப்போது தீர்க்க முடியாது.
ஆ. ஆமாம்.
கிரேதா திரேதா துவாபர துவாபர யுகத்திலே நீ திரௌபதி அம்மனாக பிறக்க குருச்சேத்திர பூமியிலே 10 8 18 நாள் பாரத போர் உண்டு செய்து அதிலே பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான உயிர்களுக்கு பலி கொடுத்து உன்னுடைய பூமி பாரத்தை தீர்க்கின்றேன் என்று சொன்னார்.
4 யுகம். ஆமாம். ஆஹா. ஆமாம். ஆமாம். ஆஹா.
இந்த அம்மா பூமாதேவி கேட்கவே இல்லை.
ஆமா.
யாருக்கிட்ட போறாங்க?
காளியா கிட்ட போறாங்க.
ஆமா.
காளிகா தேவி அம்மா காளியாயி.
காளியா தேவி கிட்ட. அம்மா.
பழைய காலத்துல சொல்லுவாங்க பாரு, சாபம் விடுவாங்க. உன்னை காளியாயி வாரி போவோம்.
ஆமா.
உன்னை தெற்கே அந்த காளி வர, வடக்கே அந்த காளி வருவேன்.
ஆமா. ஆமா.
அப்புறமா சாபம் விடுவாங்க.
ஆமா ஆமா.
அந்த காளி இடத்துல சென்று, அம்மா காளியம்மா, பூமி பாரம் தாங்க முடியவில்லை.
ஆஹா. ஆமா.
என்னால் மூச்சே விட முடியல.
ஆமா.
இந்த உலகத்து மக்களை பாதி பேரை நீ கொன்னுடணும்.
ஆஹா.
அதற்கு வேதி வெக்கைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த காலத்தெல்லாம் வேதி வந்து சொன்னா ஒரு ஊரே சுத்தமா அழிஞ்சிரும்.
ஆமா ஆமா.
ஒரு பகுதி அழிஞ்சிரும்.
ஆஹா.
அப்படிப்பட்ட கொடிய நோய்களை மக்களுக்கு பரப்பி நீ அழிக்க வேண்டும்.
ஆமா. ஆஹா.
அப்படி என்று சொன்னார். இந்த பூமாதேவியுடைய வார்த்தை கேட்டு, அவளும் ஒரு பெண் தானே, அவளை பாதுகாப்பது நம்முடைய கடமையாச்சே.
ஆமா. ஆமா. ஆமா.
அப்படி என்று மக்களுடைய உயிரை கொல்ல வருகின்றார்.
ஆமா.
அந்த நேரத்திலே இந்த மகா மாரி ஊர்காக்கு மாறி.
ஆமா.
ஏன்னா உண்ட வீட்டுக்கு ரெண்டாக நினைக்க கூடாது.
உண்டதான்.
உண்ட வீட்டுக்கு உட்பிட்ட வரை உள்ள வரைக்கும் வரைக்கணும்.
ரெண்டாக நினைக்க கூடாது.
என்ன உள்ள வரைக்கும்?
உள்ள வரைக்குமா?
உயிர் உள்ள வரைக்கும் நினைக்கணும்.
உயிர் உள்ள வரைக்கும்.
ஒப்பிட்ட வரை உள்ள வரைக்கும் நினைக்க வேண்டும்.
ஆமா.
அப்படியாக இந்த மக்கள்கிட்ட கூழ் கஞ்சி வாங்கி குடிச்சாலே அம்மா மகமாயி சும்மா இருப்பாளா?
ஆஹா. ஆஹா.
காளியை வந்து தடுக்கிறாங்க.
ஆமா.
காளி, என்னை மீறி என்னுடைய பிள்ளைகளை நீ கொல்ல முடியாது என்று இருக்கின்றார்.
ஆஹா. ஆமா.
பார்த்தார்.
ஆஹா.
மாரி காளி, அக்கா தங்கச்சி, அகோர கோபத்தோடு தானே எனக்கு வழிவிடு, எல்லா உயிர்களையும் குடிக்கப் போகின்றன புறப்பட்டார் காளி.
மாரி காளியும் தங்கச்சி. ஆஹா. ஆமாம்.
அப்பொழுது மாரி தடுத்தார்.
ஆஹா.
ஓமாதேவி, அவளை தடுப்பது உன் பொறுப்பு.
ஆமா.
அவகிட்ட என்னால போர் செய்ய முடியாது.
முடியாது.
அப்படி என்று சொன்ன உடனே இந்த பூமா தேவியாகப்பட்டவள் என்ன பண்ணாங்க?
ஆமா. என்ன?
அந்த மாரியை அப்படி வைத்து பூமியிலிருந்து அவ புத்தாக புத்தாக புத்தாளம்மா புத்தாளம்மா பூமாதேவி பூமாதேவி அந்த
ஆமா. ஆஹா. முத்தாரம்மா முத்தாரம்மா முத்தாரே முத்தாரே முத்தாரம்மா முத்தாரம்மா உமதேவி தாயாரே
புத்தாளம்மா ஐயதாயே புத்தாத்தானே புத்து அந்த மாரியம்மனை வைத்து அந்த புட்டுக்குள்ளே வைத்து வைத்து விட்டார்.
ஆஹா. ஆஹா. ஆமா.
பார்த்தார் காளிகா தேவி என்ன செய்யறாங்க?
ஆஹா. என்ன?
அகோர கோபத்தோடு அந்த மக்களை கொல்ல வேண்டி என்ன பண்றா?
ஆஹா. என்ன?
அவ உக்கிர உக்கிர காளியாக காளியாக ஓடி வரா ஓடி வரா காளி அவள்
காளியாக காளியாக உக்கிரே உக்கிரே காளியாக காளியாக ஓடிவரா
காளியாக தாயதாயே உக்கிர காளியாக இந்த உலக உயிர்கள் எல்லாம் கொல்ல போகின்றேன் அப்படி என்று ஓடி வந்தார்.
ஆஹா.
தடுக்க மாரியம்மன் கிடையாது.
ஆஹா.
புத்துக்குள்ள இருக்க அந்த அம்மா.
ஆமா.
அப்பொழுது அண்ணன் நாராயணனை தருகின்றார்.
ஆமா.
அண்ணா, என் மக்களை காக்க நான் மாரியாக அவதாரம் கொண்டேன்.
ஆமா.
என் பிள்ளைகளை காக்காமல் இந்த அவதாரம் எனக்கு ஏன் என்று எழுதார்.
ஆஹா.
அம்மா, எப்படி உன்னை புத்துக்குள்ளே வைத்து அழைத்தார்களோ அதோ அந்த புத்துக்கு 1000 கண் கொடுத்து அந்த புத்துக்கின் வழியாக நீ நாகமாக வடிவெடுத்து வெளியே வா அப்படி என்று சொல்ல என் தாயார் புத்து மாரியம்மா என்ன செய்தா?
அழைத்தார்களோ. ஆஹா. ஆமா. ஆஹா. என்ன?
அவ பாம்பாக எம்மா வாடி
ஆ.
வடிவெடுத்து உமையவளியே பாம்பாக வடிவெடுத்து, ஒரு நாக ரெண்டு நாக இல்ல, ஆயிரக்கணக்கான நாகமாக வடிவெடுத்து ஓடி வந்து காளிகா தேவியின் கால்களை கட்டிக்கொண்டார். அப்படியே பின்னிட்டாங்க. செய்வதறியாம திகைத்திருக்கின்றார். யாரு? காளிகா தேவி. அப்பொழுது பகவான் தோன்றினார். அம்மா, அதுவோ பூமாதேவிக்கு துவாபரயுகத்திலே பூமி பாரத்தை தீர்க்கின்றேன் என்று சொன்னேன். அந்த பூமி பாரத்தை நான் தாங்கிக் கொள்கின்றேன். இந்த மக்களை அறிவில்லாமல் காக்க வேண்டும். அதற்காக உருவெடுத்தவள் இந்த மாரி. இப்பொழுது புற்றிலே இருந்து உருவத்தை மாற்றி நாகமாக காட்சி கொடுத்தாளே, இவளை புற்றுமாரியம்மன் என்று இந்த உலகம் வணங்கட்டும். காண வந்த மக்களுக்கெல்லாம் கணக்கில்லா வரங்களை கொடுத்து கல்வியையும் செல்வத்தையும் ஞானத்தையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்க புற்றுமாரியம்மனாகத்தானே அம்பாள் ஆலயம் கொண்டு அருள்பாலிக்க இந்த பொன்னந்தட்டிலே சாலைக்கரையிலே வருமடியார் குறைதீர வரமருளும் அதிகாரியாக சக்திமிகு புற்றுமாரியம்மனாக என் அம்மா இப்ப ஆலய கருவறையில் எப்படி இருக்காளோ.